வணக்கம்ங்க, நான் வீரையன் ரியல் எஸ்டேட் செல்வகுமார் பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோடு பெரியபட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பஸ் ரூட் ரோடு ஃபேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. அஞ்சு ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு ஃப்ரீ இபி இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தன்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. உங்களிடம் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல செம்மண் பூமிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த லேண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரில் தென்னந்தோப்பு இருக்குதுங்க. பாக்கி இருக்கிற லேண்டில் பார்த்தீங்கன்னா சோளம் போட்டிருக்கிறாங்க. சோளம் பார்த்தீங்கன்னா கதிர் வந்துருச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா வெள்ளைச்சோளம்ங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பது தென்னை மரம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா இருபது வயது இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயும் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க.
இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வயதான தென்னை மரம் இருக்குதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. இந்த லேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வருடத்தில் பாலம் வந்துருங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல நீர் வளமும் மண் வளமும் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வில்லேஜிலிருந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் பார்த்தீங்கன்னா ரெக்டாங்கிள் டைப்பில் வருங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்பது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.